நேர காலம் ஒன்று இருக்குதானே.
ஆ ஆ சரி. ஆ.
இல்லை கம்பி இல்லாட்டி அந்த மேலே இதுக்கு கொடுக்கணும்.
இருக்கு இருக்கு.
கட்ட தேவையில்லைம்மா, கொடுக்கலாம். ஆ. ஆகவும் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு நாளிலே எங்களுடைய தலைகளை சாய்த்து சில மணித்துளிகள் அகவணக்கம் செய்வோம். எங்களுடைய மண் இழந்திருக்கிறது. அந்த விடுதலை போராட்டத்தினுடைய பாதையில் பத்து பேராவது வந்திருக்கிறீங்களா? உலகம் முழுவதும் அந்த சமாதானத்துக்கான வழிகளை முன்னகர்த்தி செல்வதிலும் பாலாண்ணன் அவர்கள் மிகப்பெரிய அளவான பங்களிப்பை செய்திருந்தார். எந்த ஒரு தேசிய விடுதலை இயக்கமும் சந்தித்திராத பல இழப்புகளையும் பல நெருக்கடிகளையும் சந்தித்த காலங்களிலெல்லாம் அந்த பேரிழப்புகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் மத்தியில் தன்னுடைய திறமையாலும் ஆற்றலாலும் தனக்கிருந்த மதிநுட்பத்தாலும் இந்த தேசத்தினுடைய விடுதலையிலே மிகப்பெரிய பங்கையாற்றியவர் பாலாண்ணன். ஆகவே அவருடைய இந்த சரித்திரபூர்வமான வரலாறு, சரித்திரத்திலே அவர் கொண்டிருக்கின்ற பெயர் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. தமிழீழ விடுதலை புலிகள் என்பது வெறுமனே ஒரு இயக்கம் அல்ல, அது எங்களுடைய ஆன்மாவோடும் இரத்தத்தோடும் சேர்ந்தது. தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய நாமத்தோடும் அந்த விடுதலை புலிகள் என்கிற இயக்கத்தோடும் நாங்கள் வாழ்ந்த வரலாறுகள் மிகவும் கனதியானவை. இப்பொழுதும் கூட எங்களுடைய தேசமும் எங்களுடைய மக்களும் நினைக்கப்படுகிறார்கள், எண்ணப்படுகிறார்கள் என்றால் அது ஒவ்வொருவருடைய அர்ப்பணிப்பும் தியாகமும் தான் அதற்கு காரணம். அதே போல சமாதானத்துக்கு விடுதலை புலிகள் எதிரானவர்கள் அல்லது சமாதானத்தை விரும்பாதவர்கள் என்ற ஒரு தோற்றப்பாட்டை இலங்கை அரசு பல காலங்களிலே முன்னெடுத்து கொண்டிருந்தது. அந்த காலகட்டங்களில் நாங்கள் ஒரு சமாதானத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள். சமாதானத்தை கட்டியெழுப்புவதில் நாங்கள் எப்பொழுதும் அக்கறை உடையவர்கள் என்பதை பல தடவைகள் தமிழீழ விடுதலை புலிகள் நிரூபித்திருந்தார்கள். அந்த சமாதானத்தை முன்னெடுப்பதில் முன்னின்றவர் பாலாண்ணன். மிக முக்கியமாக தொண்ணூறுகளிலே முதன் முதல் நோர்வே ஒரு பேச்சுவார்த்தைக்கான களத்தை திறந்தது. தாங்கள் சமாதானம் நடுநிலைமை வகிக்கப் போவதாகவும் அதற்கான ஒரு போர் நிறுத்தத்தை விடுதலை புலிகளை அறிவிக்குமாறும் கூட அவர்கள் கேட்டிருந்தார்கள். அதனை விடுதலை புலிகள் செய்திருந்தார்கள். ஆனால் அதற்கு பிற்பாடு நடந்த பிரேமதாச அரசிலே மிகப்பெரிய யுத்தம் கட்டவிழ்த்து விடப்பட்ட பொழுது உலக நாடுகள் அவருக்கான இலங்கை அரசுக்கான யுத்தத்துக்கான உதவிகள் செய்தார்களே தவிர சமாதானத்தை கட்டி வளர்ப்பதற்கு யாரும் முன்வரவில்லை. நோர்வேயும் கைவிட்டிருந்தது. அதே போல குவேக்கஸ் என்கிற ஒரு அமைப்பு அவர்களும் இந்த சமாதானத்தை கொண்டு செல்வதிலே தாங்கள் பேசுவதாக இங்கே வந்தார்கள். மத தலைவர்கள் வந்தார்கள். எல்லாருமே சென்று சென்று வந்து போன பிற்பாடுதான் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு தளத்தை எட்டியது. அந்த தளத்தினுடைய காலங்கள் எல்லாம் பாலாண்ணன் ஒரு முக்கியத்துவமான பாத்திரத்தை வகித்திருந்தார். அவருடைய அந்த முக்கியத்துவமும் அவருடைய வழிமுறைகளும் மிக மிக கனதியானது. ஆகவே பாலாண்ணன் அவர்களை நாங்கள் நினைக்கின்ற நினைவிலே கொள்ளுகின்ற இந்த நாட்கள் என்பது எங்களுடைய தேசத்தினுடைய ஒவ்வொரு குரல்களும் தேசத்தினுடைய ஒவ்வொரு அங்கங்களையும் மனதிலே நினைக்கிறோம் என்பதற்கான ஒரு சான்றாக இது அமைந்திருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் உரிய பொறுப்பு. நாங்கள் இந்த பொறுப்புகளில் இருந்து விலகிச் செல்லாமல் இதனை கட்டி வளர்க்க வேண்டியதும் அவர்களை நினைவிலே கொள்ள வேண்டியதும் காலக்கடமை என்று நான் கருதுகிறேன். நன்றிகள்.
தேசத்தின் குரல் அன்டன் பாலசிங்கத்தின் நினைவேந்தல் இன்றைய தினம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் கருத்து தெரிவித்தார்.